நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த காப்பீட்டு திட்டத்தை மிகப்பெரிய அளவில் அது ஒரு பயனுள்ள திட்டமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு ஆண்டுக்கு அரசின் சார்பில் அந்த காப்பீட்டு திட்டத்திற்காக வழங்கி ஐந்து ஆண்டுகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கி இன்றைக்கு அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஏராளமான மருத்துவமனைகளில் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஏராளமான லட்சக்கணக்கான பயனாளிகள் இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் அரசு மருத்துவமனைகளிலும் கூட இப்படி ஏராளமான கருவிகள் இன்றைக்கு புதிய புதிய கருவிகள் தமிழ்நாட்டில் மருத்துவ சேவை ஆற்ற தொடங்கி இருக்கிறது என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏராளமான அதிநவீன கருவிகளும் அரசு மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிற நிலை நிலைமையை நாம் அனைவருமே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
Kovai ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் முப்பது கோடி மதிப்பீட்டில் டோமோதெரபி ரெடிசாக்ட் எக்ஸ் நைன் அதிநவீன கதிரியக்க சிகிச்சை கருவி புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ளது. இன்று அக்கருவியை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்நிகழ்வில் kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தலைமைச் செயல் அதிகாரி சி வி ராம்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் குகன், மருத்துவ அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிறுவனத்தின் சார்பில் புற்றுநோயியல் துறையில் ஒரு மகத்தான மறுமலர்ச்சி என்கின்ற வகையில் ஒரு புதிய முயற்சியாக டோமோதெரபி ரேடிக்சாட் எக்ஸ் நைன் என்கின்ற அதிநவீன புற்றுநோய்க்கான ஒரு கருவியினை தொடங்கி வைக்கிற இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் குகன் அவர்களே, சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திரு ஆர் சுந்தர் அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு கிராந்தி குமார் பாடி ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய வணக்கத்திற்குரிய kovai மாநகரின் மேயர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி ரங்கநாயகி அவர்களே, kovai மாநகராட்சியின் ஆணையர் மரியாதைக்குரிய சிவகுரு பிரபாகரன் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அறங்காவலர்கள் பெருமதிப்பிற்குரிய நரேந்திரன் அவர்களே, ராமகிருஷ்ணா அவர்களே, தலைமை நிர்வாக அதிகாரி பெருமதிப்பிற்குரிய ராம்குமார் அவர்களே, வருகை தந்து எனக்கு முன்னால் உரையாற்றிய நம்முடைய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்கள் எடுத்து சொன்னதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் தொடங்கி எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை என்கின்ற இந்த மகத்தான நிறுவனம் ஒரு அற நிறுவனமாக ஒரு அறக்கட்டளையை நிறுவி அந்த அறக்கட்டளையின் மூலம் சேவை செய்வதையே ஒரு மிகப்பெரிய அளவிலான குறிக்கோளாக கொண்டு வறுமை மற்றும் கல்வி அறிவின்மை இல்லா சமுதாயமாக உருவாக்குவதை பிரதான நோக்கமாக கொண்டு மிக சிறப்பாக இந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கான நிர்வாக அறங்காவலர் திரு லட்சுமி நாராயண சுவாமி, இணை நிர்வாக அறங்காவலர் உயர்திரு சுந்தர், அறங்காவலர்கள் திரு நரேந்திரன், திரு ராமகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அமைப்பு என்பது கோவையில் ஒரு பெரிய அளவிலான சேவையை, கல்வி சேவையை, மருத்துவ சேவையை ஆற்றி வருகிறார்கள் என்பது அனைவருமே அறிந்த ஒன்று. பொறியியல் கல்லூரிகள், கலைக்கல்லூரிகள், பாராமெடிக்கல் கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள், பல் மருத்துவக் கல்லூரி, அலைடு மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பள்ளிகள், பல்நோக்கு மருத்துவமனைகள் மற்றும் முதியோர் இல்லங்கள் போன்றவைகளை ஒரு பதினான்கு அமைப்புகளை, கல்வி நிறுவனங்களை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனமாக, நிர்வாகமாக இந்த எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பதினாறு கல்வி நிறுவனங்களிலும் ஏறத்தாழ இருபத்தி ஓராயிரம் மாணவ மாணவியர்கள் பயின்று வருவது ஒரு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒன்று. அந்த வகையில் ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு ஊழியர்களோடு இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள் பயன்பெறுகிற வகையிலான ஒரு மகத்தான நிறுவனமாக இந்த எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாகம் மிக சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. ராமகிருஷ்ணா மருத்துவமனையை பொறுத்தவரை நான் அதனுடைய நிர்வாகிகளிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது சொன்னது, இந்தியாவில் வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து, குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு ஏழு மாநிலங்களை சொல்லலாம். அந்த வகையில் அஸ்ஸாமாக இருந்தாலும், திரிபுராவாக இருந்தாலும், நாகாலாந்தாக இருந்தாலும், மிசோரமாக இருந்தாலும், மணிப்பூராக இருந்தாலும், இந்த வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து ஏராளமான நோயாளிகள் இந்த மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வருகிறார்கள் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவில் இருந்து மட்டுமல்ல, பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும், குறிப்பாக இலங்கை, மாலத்தீவுகள், அதேபோல் கென்யா, டான்சானியா போன்ற ஐரோப்பிய நாடுகள் என்று பல நாடுகளிலிருந்தும் கூட இன்றைக்கு இங்கே நோய் தீர்த்து கொள்வதற்கு, குணமடைவதற்கு மக்கள் ஏராளமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே இந்த நிர்வாகத்தோடு நாங்கள் கடந்த மூணரை ஆண்டுகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற அந்த நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே கோவையில் இன்றைக்கு உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற இருதய நோய்கள், சிறு வயதினருக்கே இருதய நோய்கள் ஏற்படுகிற இந்த நிலையில் அதற்கான ஒரு முன்னெடுப்பை நடத்தி இங்கே லீ மெரிடியன் ஹோட்டலில் ஒரு மிகப்பெரிய மாநாடை இந்த மருத்துவமனை நடத்தியது என்பது அனைவருமே நன்றாக அறிவார்கள். கொரோனா பேரிடர் காலத்தில் இந்த கோவை மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ சேவை ஆற்றிய ஒரு சிறந்த மருத்துவமனைகளில் ராமகிருஷ்ணா மருத்துவமனையும் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய நம்முடைய திரு சுந்தர் அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னதைப் போல தமிழக அரசின் அந்த காப்பீட்டு திட்டத்தில் அதிக பயனாளர்களை இந்த மருத்துவமனை தந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் இங்கே அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த காப்பீட்டு திட்டத்தை மிகப்பெரிய அளவில் அது ஒரு பயனுள்ள திட்டமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு ஆண்டுக்கு அரசின் சார்பில் அந்த காப்பீட்டு திட்டத்திற்காக வழங்கி ஐந்து ஆண்டுகளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வழங்கி இன்றைக்கு அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஏராளமான மருத்துவமனைகளில் இந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஏராளமான லட்சக்கணக்கான பயனாளிகள் இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த மருத்துவமனையிலும் எவ்வளவு பேர் பயன்பட்டார்கள் என்கின்ற அந்த செய்தியை நம்முடைய திரு சுந்தர் அவர்கள் இங்கே சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த மருத்துவ க இந்த கருவி டோமோதெரபி ரேடிசாக்ட் எக்ஸ் நைன் என்று சொல்லக்கூடிய இந்த கருவி புற்றுநோய் துறையில் ஒரு மகத்தான சாதனை ஆற்ற உள்ள கருவி. இந்த கருவியின் மூலம் ஒரு துல்லியமான புற்றுநோயை கண்டுபிடிப்பது, செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய சிகிச்சை திட்டமிடல். இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு ஏஐ ஏஐ என்று சொல்லக்கூடிய இந்த செயற்கை நுண்ணறிவு எல்லா துறைகளிலும் கோலோச்சி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவு என்பது இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய சிகிச்சை முறையை வழங்குவதற்குரிய ஒரு கருவி இப்பொழுது இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருவியின் விலை முப்பது கோடி ரூபாய் செலவில் அது அமெரிக்காவிலிருந்து தருவிக்கப்பட்டு இப்பொழுது கோவை மக்களின் பயன்பாட்டிற்காக இது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி அரசை பொறுத்த தனியார் மரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் அரசு மருத்துவமனைகளிலும் கூட இப்படி ஏராளமான கருவிகள் இன்றைக்கு புதிய புதிய கருவிகள் தமிழ்நாட்டில் மருத்துவ சேவை ஆற்ற தொடங்கி இருக்கிறது என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஏராளமான அதிநவீன கருவிகளும் அரசு மருத்துவமனைகளுக்கு வந்திருக்கிற நிலை நிலைமையை நாம் அனைவருமே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் வேறு எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லாத ஒரு கருவி, ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட், ஒரு முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவிலான ஒரு கருவியை அந்த மருத்துவமனையில் இன்றைக்கு கொண்டு வந்து மக்களின் பயன்பாட்டிற்காக கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்னால் திறந்து வைத்தார்கள். இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் எந்த மாநிலத்திலும் அந்த கருவி இல்லை என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். தமிழ்நாட்டில் ஒரு ஐந்தாறு மருத்துவமனைகளில் மட்டுமே இருக்கிற அந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் இன்றைக்கு அரசு மருத்துவமனையில், குறிப்பாக சென்னையில் இருக்கிற ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஏராளமான அதிநவீன கருவிகள் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. இந்த கருவிகளை பொறுத்தவரை இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத கருவிகள், குறிப்பாக டபுள் பலூன் என்ட்ராஸ்கோபி என்கின்ற கருவியும், ஆட்டோ பைலட் எம்ஆர்ஐ என்று சொல்லக்கூடிய கருவியும், ஹைபெக் என்று சொல்லக்கூடிய கருவியும், high end three D operating microscopy என்கின்ற கருவியும், ஸ்பைனியல் ஸ்பைனல் அதேபோல் கிரானியல் என்டாஸ்கோபி என்கின்ற ஒரு கருவியும், ஆர்கான் லேசர் என்கின்ற கருவியும், ஹோலியம் லேசர் கருவி என்கின்ற கருவிகள் எல்லாம் வேறு எந்த அரசு மருத்துவமனைகளிலும் இல்லாத கருவிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக அரசும் சரி, தனியார் மருத்துவமனைகளும் சரி ஒன்றிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் இந்த மருத்துவத்துறையின் வளர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. அண்மையில் நான் அமெரிக்காவுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த துறை சம்பந்தப்பட்ட பணிகளுக்காக என்னை அனுப்பி வைக்கப்பட்ட போது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு மருத்துவ வல்லுநர்களுடனான குழுக்களோடு கலந்துரையாடிய போதும் பல்வேறு அமர்வுகளிலும் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள் குறித்து அங்கே விளக்கி பேசி விளக்க படங்களை காண்பித்த போது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதேபோல் பால்டிமோரிலே இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகத்தில் மருத்துவக் கல்வி மாணவர்களோடு உரையாற்றும் போது அந்த திட்டங்கள் குறித்து எடுத்து சொன்னபோது அந்த மாணவர்களும் பல்வேறு நாடுகளிலிருந்து வருகை தந்திருந்த அந்த மாணவர்களும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதைத் தொடர்ந்து வாஷிங்டன் டிசியில் உலக வங்கி தலைவர்களுடனான ஒரு மிகப்பெரிய கூட்டம் உலக வங்கி தலைமை அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், பாதம் பாதுகாப்போம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், நடப்போம் நலம் பெறுவோம் போன்ற பல்வேறு வகையான சிறப்பு திட்டங்கள் குறித்து அங்கே எடுத்து சொன்னபோது உலக வங்கியின் சீனியர் வைஸ் பிரசிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அதனுடைய மூத்த துணைத் தலைவர்கள் இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் முடங்கிவிடக்கூடாது, உலகம் முழுவதற்கும் இந்த திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்று தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏராளமான திட்டங்கள் அரசு மருத்துவமனைகளிலும் சரி, தனியார் மருத்துவமனைகளிலும் சரி இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையில் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நீங்கள் ஒரு செய்தியை பார்த்திருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவிலே இருக்கிற நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபையின் எழுபத்தி ஒன்பதாவது பொது சபை கூட்டம் கூடியிருக்கிறது. அந்த எழுபத்தி ஒன்பதாவது பொது சபை கூட்டத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை மக்களை தேடி மகத்துவம் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தின் மூலம் தொற்றா நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தொற்றா நோய்களின் மூலம் மிகப்பெரிய சாதனையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பாராட்டி United Nation Intelligence Task Force Award என்கின்ற ஒரு விருதை தமிழக அரசுக்கு ஐநா மன்றம் அறிவித்திருக்கிறது. அறிவித்ததோடு மட்டுமல்ல, அந்த விருதை அரசுக்கும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் அனுப்பி வைத்தார்கள். நானும் நம்முடைய துறையின் நிர்வாகிகளும் அந்த விருதை கொண்டு சென்று முதல்வரிடத்தில் சென்று காட்டி வாழ்த்துக்களை பெற்றோம். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் குறிப்பாக அனைத்து நிர்வாகங்களும் ஒருங்கிணைந்ததால் தான் இது பெரிய அளவில் சாத்தியமாகி இருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய திரு சுந்தர் அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னதைப் போல அரசுக்கு இன்றைக்கு நாங்கள் இந்த புற்றுநோய் கண்டறிதலுக்கு எந்த வகையிலெல்லாம் உதவியாக இருக்கிறோம் என்கின்ற செய்தியை எடுத்து சொன்னார்கள். இன்றைக்கு கலைஞரின் வருமுன் காப்போம் போன்ற முகாம்கள் மா ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது இடங்கள் என்று அறிவித்து ஏறத்தாழ ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு இடங்களிலெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு முகாமிலும் இன்றைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் அளவுக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த முகாம்களிலெல்லாம் ராமகிருஷ்ணா மருத்துவமனை இந்த கேன்சர் ஸ்கிரீனிங்காக செய்து கொண்டிருக்கிற பணிகளையும் அதனால் எவ்வளவு எண்ணிக்கையில் இந்த புற்றுநோயாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலையும் சொன்னார்கள். புற்றுநோய் பாதிப்புகள் என்பது ஆரம்ப நிலைகளில் கண்டறிந்தால், முதல் ஒன்று ரெண்டு என்கின்ற நிலைகளில் கண்டறிந்தால் அவர்களுடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்பது மருத்துவ ரீதியில் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒன்று. அதுவே மூன்று நான்கு என்கின்ற நிலைகளுக்கு போகிற போது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற நிலையில்தான் இந்த புற்றுநோய் பாதிப்புகள் உலகை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கு ஒரு அதிதீவிர நடவடிக்கைகளை எடுக்கச் சொல்லி இந்த துறைக்கு உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் தான் கடந்த ஓராண்டுக்கு முன்னால் இதே ஈரோட்டில் நானும் நம்முடைய ஈரோட்டில் இருக்கிற வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களும் ஈரோடு, tiruppur, Tirupattur, ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இருக்கிற பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய்க்கான அந்த பரிசோதனைகளை செய்ய தொடங்கினோம். பொதுவாகவே பதினெட்டு வயது நிரம்பிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு வாய் புற்றுநோய் என்பது அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை முப்பது வயதை கடந்தவர்களுக்கு மார்பக புற்றுநோயும் கருப்பை வாய் புற்றுநோயும் இன்றைக்கு பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்குமே புற்றுநோய் பரிசோதனைகளை இந்த நான்கு மாவட்டத்தில் எடுக்க தொடங்கி இதுவரை நூற்றி ஒன்பது பேருக்கு புதிய புற்றுநோய் பாதிப்புகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னால் இந்த துறைக்கு சொன்னது, தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மக்களுக்கு பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்குமே இந்த புற்றுநோய் பரிசோதனைகளை கேன்சர் ஸ்கிரீனிங் செய்வதற்கு துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சொன்னதோடு மட்டுமல்ல, அதற்காக ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். மிக விரைவில் இன்னும் ஓரிரு மாத காலத்தில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் அழைப்பாணைகள் அனு அனுப்பப்பட்டு புற்றுநோய் பரிசோதனைகள் செய்யப்படவிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த அளவில் அரசு நிர்வாகங்களோடு ஒருங்கிணைந்து ராமகிருஷ்ணா போன்ற இந்த மிக சிறந்த மருத்துவ கட்டமைப்புகளும் புற்றுநோயை அறவே ஒழிப்பதற்குரிய நடவடிக்கைகளில் ஒன்றாகத்தான் இதுபோன்ற அதிநவீன கரு கருவிகளை, குறிப்பாக விலை உயர்ந்த கருவிகளை இங்கே நிறுவி இந்த மக்களுக்கு சேவையாற்ற முயற்சித்திருப்பது. முப்பது கோடி ரூபாய் செலவிலான இந்த கருவி இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயம் இந்த கருவி லாப நோக்கத்தோடு அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை, சேவை நோக்கத்தோடு அமைக்கப்பட்டது என்பதை அனைவருமே நன்றாகவே அறிவோம். எனவே அந்த வகையில் இந்த கருவியை இயக்கி வைப்பது எனக்கு என் வாழ்நாளில் கிடைத்த அரும்பெரும் வாய்ப்புகளில் இதையும் ஒன்றாக நான் கருதுகின்றேன். இதை திறந்து வைத்ததற்கு பிறகு இங்கே ஒரு தளத்தில் பதினாறு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக புற்றுநோய் சிகிச்சைகள் அளிக்கப்படுகிற ஒரு வார்டும் அழைத்து போய் காட்டினார்கள். ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் அங்கே புற்றுநோய்க்கான சிகிச்சை பெற்று வருவதை பார்க்க முடிந்தது. ஒரு பதினாறு படுக்கைகள் கொண்ட ஒரு சிறுவர்களுக்கான புற்றுநோய் வார்டு ஒன்று பிரத்யேகமாக இந்த மருத்துவமனையில் செயல்பாட்டில் இருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் இருப்பதைப் போலவே இந்த இலவச மருத்துவ சேவைகள் ஏழை எளியவர்களுக்கு மனிதாபிமானத்தோடு செய்யப்படுகிற இந்த உதவிகள் ஒரு மிகப்பெரிய அளவில் வரவேற்கக்கூடிய ஒன்று, பாராட்டுக்குரிய ஒன்று. அப்போது பேசிக்கொண்டிருந்த போது நம்முடைய மருத்துவர் திரு குகன் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய சென்னை எழும்பூர் குழந்தை மருத்துவமனையிலும் கூட ஏராளமான பேர் இது போன்ற புற்றுநோய் பாதிப்புகளோடு வருவார்கள். அங்கே ஓவர்லோடு ஆகிவிட்டால் அதிகமான பேர் வந்து அங்கே சிகிச்சை அளிப்பதற்கு உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டால் இந்த பக்கத்தில் இருப்பவர்கள், குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டங்களிலே இந்த நம்முடைய வெஸ்டர்ன் பெல்ட்டில் இருக்கிற இந்த Kovai, Erode, Tiruppur, Namakkal போன்ற மாவட்டங்களில் இருக்கிற குழந்தை நோயாளர்கள் யாராவது எழும்பூரில் இடம் கிடைக்கவில்லை என்கின்ற அந்த நிலை ஏற்படுமானால் அவர்களை எங்கள் மருத்துவமனைக்கு நீங்கள் பரிந்துரைத்தால் அவர்களுக்கு நாங்கள் முழுமையாக இலவசமாக சிகிச்சையை அளிப்போம் என்று மருத்துவர் குகன் அவர்கள் இங்கே மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னார்கள். அதற்காகவும் அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த நான் ஏற்கனவே சொன்ன இந்த க முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் அதன் மூலம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு குறிப்பாக இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு இன்றைக்கு அந்த காப்பீட்டு திட்டம் பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கிறது. இருதய மாற்று அறுவை சிகிச்சை, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, கணைய மாற்று அறுவை சிகிச்சை, கண் கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை, தோல் மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை, இப்படி ஏராளமான மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் பெரிய அளவில் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அது மிகப்பெரிய அளவில் இந்திய அளவில் தொடர்ந்து நாம் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஆண்டும் முதல் பரிசு நாம் தான் இந்த உறுப்பு மாற்று சிகிச்சைகளில் பெற்றிருக்கிறோம். குறிப்பாக இந்த மூளைச்சாவை அடைந்தவர்களிடத்திலிருந்து உறுப்புகளை தானமாக பெறுவதிலும் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ஆண்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பானது, யாராவது மூளைச்சாவு அடைந்து அவர்கள் உடல் உறுப்பு தானம் செய்திருந்தால் அந்த உடலுக்கு அரசு மரியாதை செய்யப்படும் என்று அறிவித்தார்கள். இந்தியாவில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட அந்த திட்டத்திற்கு, அந்த மிக சிறந்த பணிக்கு இன்றைக்கு பெரிய அளவில் வரவேற்பு ஏற்பட்டு கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் வரை ஓராண்டிலேயே இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பேர் இன்றைக்கு மூளைச்சாவு அடைந்தவர்கள் இன்றைக்கு உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த இது எல்லாமே மருத்துவத்துறையில் இன்றைக்கு ஒரு மகத்தான திட்டங்களாக மிக சிறந்த அளவில் பயன்பாட்டில் இருக்கிறது. நம்முடைய மருத்துவர்களுக்கு நன்றாக தெரியும், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற ஒரு திட்டம். அந்த திட்டத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் மேல்மருவத்தூர் மருத்துவமனையில் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த திட்டம். அந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு இடங்களில் எங்கே எல்லாம் அதிகப்படியான விபத்துகள் ஏற்படுகிறதோ அந்த இடங்களை கண்டறிந்து ஹாட்ஸ்பாட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களுக்கு அருகில் இருக்கிற மருத்துவமனைகளை இன்றைக்கு சிகிச்சை அளிப்பது என்கின்ற வகையில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை ஒரு முந்நூறு மருத்துவமனைகள் என்கின்ற வகையில் எழுநூத்தி ரெண்டு மருத்துவமனைகளில் அந்த எண்ணுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தின்படி இன்றைக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் கூட ஒரு சிறப்பு என்னவென்றால், அந்த திட்டம் தொடங்கி வைத்தவுடன் முதல் பயனாளி கோவையிலிருந்து தான் அது அந்த முதல் பயனாளிக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய் உதவி தொகை தந்து அது இங்கே பயன்பாட்டுக்கு வந்தது. அந்த வகையில் முதல்வர் அவர்கள் அந்த ஒரு லட்சம் போதாது என்கின்ற வகையில் மருத்துவமனைகள் எல்லாம் கோரிக்கை வைத்தார்கள். முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தரப்படுகிற அந்த ஒரு லட்சத்திற்கு பதிலாக இன்னமும் ஒரு லட்சத்தை இணைத்து தந்தால், ரெண்டு லட்சமாக தந்தால் அந்த சிகிச்சை அளிப்பதற்கு உதவியாக இருக்கும், விபத்து நேர்ந்தவர்களை நூறு சதவீதம் உயிர் காப்பாற்றிட முடியும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ஒப்புக்கொண்டு கடந்த நிதிநிலை அறிக்கையில் இனிமேல் ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் கூட கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் மூன்று லட்சமாவது பயனாளிக்கு நாம் நேரடியாக சென்று ஒரு மலர் கொத்து தந்திருக்கிறோம். அந்த வகையில் மூன்று லட்சத்தை தாண்டி இன்றைக்கு விபத்தில் சிக்கியவர்கள் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். இனிமேல் இன்னும் ஒரு ஒரு வார காலத்திற்கு பிறகு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டவுடன் அது ரெண்டு லட்சமாக உயர்த்தி தரப்படவிருக்கிறது. இதை ஏன் இங்கே சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய ராமகிருஷ்ணா மருத்துவமனை மிக சிறப்பான வகையில் இந்த காப்பீட்டு திட்டத்தை இன்றைக்கு பயன்படுத்துவதில், காப்பீட்டு திட்டத்தை செய்வதில், காப்பீட்டு திட்டத்தின் மூலம் ஏழை எளியவர்களை காப்பதில் தமிழ்நாட்டிலேயே முதல் மருத்துவமனையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற அந்த திட்டத்தையும் இந்த மருத்துவமனையிலிருந்து செயலாற்றினால் நன்றாக இருக்கும், செயலாற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயம் அந்த நிகழ்வு என்பது உடனடியாக பல உயிர்களை காப்பாற்றுகிற ஒரு முயற்சி. நல்ல சேவை மனப்பான்மையோடு இந்த மருத்துவமனையும் இந்த நிர்வாகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நிச்சயம் நீங்கள் அதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. காரணம், அந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டின் மூலம் அரசின் சார்பில் தரப்படுகிற நிதி என்பது வேறு, நீங்களாகவே முன்வந்து மனிதாபிமானத்தோடு அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு எடுத்துக்கொள்ளுகிற முயற்சிகள் என்பது வேறு. அந்த வகையில் நீங்கள் இந்த மருத்துவமனையில் அதை செயல்படுத்தினால் அதிலும் கூட நீங்கள் தமிழ்நாட்டிலேயே அதிகம் பேரை விபத்துகளிலிருந்து காப்பாற்றிய மருத்துவமனைக்கு உரியவர்களாக நீங்கள் வருவீர்கள் என்கின்ற வகையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இதை ஏற்கனவே தங்களிடத்தில் கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டு இந்த சிறப்பான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.